ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை நாண கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். அருமையான கும்பராசி நேயர்களே, சனி வக்ர பெயர்ச்சி. இந்த சனி பகவான் வக்ரத்துக்கு வரார். அவர் வக் ஆல்ரெடி நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரர். இந்த வீட்டுக்கு சொந்தக்காரருக்கு எது பிடிக்காது? அப்பா தான் எப்பயும் வீட்டில் சொந்தமாக இருப்பாங்க இல்லையா? சொந்தக்காரர் அவர் தானே, வீடை கட்டியிருப்பார், கஷ்டப்பட்டு வீடு கட்டுவார் அப்பா. அம்மாக்காரவங்க பெயிண்ட்டு சொல்லி கொடுத்துருப்பாங்க, இந்த பெயிண்ட் அடிங்க, இந்த சோபா வாங்கி போடுங்க, இந்த லைட்டு வாங்குன்னு அவங்க ஆசை கொஞ்சம் இருக்கும். எல்லாம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கிரகப்பிரவேசம்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க, சொந்தக்காரவன், இவங்கெல்லாம் வரும்பொழுது அந்த செவுத்துல ஏதாவது கிறுக்கிட்டா எப்படி இருக்கும்? அந்த இடத்துல கண்ணாப்பின்னாடி எச்சி துப்பி வச்சுட்டா எப்படி இருக்கும்? அந்த இடத்த நாசகரியாக ஆக்கினா எப்படி இருக்கும்? அப்பாவுக்கு வருத்தம் வருமா வராதா? வருமில்ல. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். கோபமாக ஆகுவாரா ஆக மாட்டாரா? கஷ்டப்பட்டு கட்டி வச்சிருக்கிற ஒரு வீடு, அந்த வீட்டில் வந்து அவர் நினைக்கிற மாதிரி மற்றவங்க இல்லாமல் அது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பயன்படுத்தினாங்கன்னா அப்பா திட்டி கூட போயிடுவார் இல்லையா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க, கடைசியில் எதுவுமே என்ன சொன்னால் இவன் வீட்டை விட்டு வெளியில் போவாங்கிற அளவுக்கு பேசிடுவாங்க. இப்படிலாம் பல வீட்டில் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க இல்லையா? சனி வக்கரகதியும் அதே தான். இப்போ சனிக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடக்கணும், கொஞ்சம் ரிஸ்க்கு தான். சனிக்கு என்ன பிடிக்குதுன்னு என்ன தெரியும்? என்றைக்குமே ஒன்று, நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கலைன்னா சனிக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மனிதன் வாய்ப்பை தவற விடக்கூடாது. வாய்ப்பை யாரெல்லாம் தவற விடுவாங்க? சும்மா வகையாக பொய் சொல்கிறவங்க, தனக்கு சாதகமாக ஒரு விஷயம் நடந்தால் மட்டும் ஓகேன்னு பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் தான் வாய்ப்பை தவற விடக்கூடியவர்கள். வாய்ப்பை தவறக்கூடியவனுக்கு சனி ஒரு காலமும் உதவி பண்ண மாட்டார். எல்லாத்துலேயும் ஹீரோவாக இருக்கிற ஒருத்தவனை தான் சனி தேர்ந்தெடுப்பார். நான் பல இடங்களை பேசியிருக்கிற ஒரு வார்த்தை, நம்ம பெரிய விஐபி ஆகிறோம், பெரிய ஒரு பட்டம் வாங்குகிறோம், நமக்கு ஒரு பதவி கிடைக்குது, நம்மளை பாராட்டுறாங்க, நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இடம் முதலிடம் கிடைக்குதுன்னா அது அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது. நம்மக்கிட்ட அவ்வளோ திறமை இருக்கும், அதனால தான் அது கிடைக்கும். பல பேரை வீழ்த்தி அந்த இடத்துக்கு வருவோம். அப்போ அந்த திறமையை மற்றவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். யாரும் பார்த்தா பார்க்காம நம்மளை உயர்த்தி போ கொண்டு போக முடியாது. இந்த கும்பராசிக்காரர்கள் அப்படிதான், எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. யாரு செய்யறது வெளியில தெரியாது. கும்பராசிக்காரவங்க சின்னதாக ஒன்று செஞ்சால் கூட தெரிஞ்சிடும். ஆமாம், சின்னதாக ஒரு முனகல் இருந்தால் கூட தெரிஞ்சிடும். நீ நேத்தி முனகுனியாமே அப்படின்வாங்க. எப்படிடா கண்டுபிடிச்சிங்க?
அட சொல்லவே இல்லையே. நம்ம யார்கிட்டயாச்சும் பேசியிருப்போம், யாரையாவது டூ வீலரில் அழைச்சிட்டு போயிருப்போம். நேத்தி ம் ம் அப்படின்னு வாங்கி, என்னடா ஊ அடப்பாவிகளா, சிசிடிவி கேமரா எல்லா கண்ணுலேயும் இருக்கும், எங்கேயோ சிக்கிடுவோம். இப்படி தான் சிம்மரா அந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மம்னு வந்துருச்சு. நீங்கள் உடனே அப்படிலாம் யோசிக்காதீங்க, கும்பராசி தான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பல பேரால் பாருங்கள், என்னால் கூட பாருங்கள் மாறிக்கிங்க, சிரமப்படக்கூடியவர்கள் எப்படியோ கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய நேரங்களில் அப்செட் ஆகிடுவோம். என்ன சார் கொஞ்சோண்டு எழும்புறோம், கொஞ்சோண்டு ஒரு இடத்துக்கு வரோம், இப்போ தான் ஒரு சந்தோஷத்தை பார்த்தேன் சார், இப்போ தான் சார் ஒரு படத்துக்கு போய் என்ஜாய் பண்ணி வாழ்க்கையில் ஆண்டவா இந்த என்ஜாய் ரொம்ப நாள் கழித்து கொடுத்துருக்கப்பா அப்படின்னு நினச்சேன். வீட்டுக்கு வந்தோன்னு அம்மாக்காரவங்க டோஸா டோஸு விட்றாங்க சார், இனிமேல் பட்டமே வேணான்ற அளவுக்கு வந்துட்டேன் சார் அப்படிங்கிற அளவுக்கு வரும். அம்மாக்காரவங்க விட்டால் கூட பரவாயில்ல சார், பொண்டாட்டி பா பாட்டு விட்றா சார், சார் புருஷன் பாட்டு விட்றார் சார், நான் இன்றைக்கி ஒரு நாள் தான் சார் நான் லைஃப்பில் இந்த சந்தோஷத்தை பார்த்தேன். சின்ன சந்தோஷம் கூட நீடிக்காது. இப்படிப்பட்ட கும்பராசிக்கு சனி பகவான் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரகதிக்கு வரார். என்ன சாமி புதுசாக ஒரு குண்டா இருக்கு, எங்கள் சந்தோஷமே நீடிக்க மாட்டேங்குதுன்னு இப்போ தான் நீங்களே சொன்னீங்க. நாங்கள் ஆசைப்படுற விஷயமே கொஞ்ச நாள் பொசுக்கு பொசுக்குன்னு போயிடுது, இந்த ஆள் வேறு வக்கரகதிங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் இப்போ கேட்குறது எனக்கு காதில் விழுவுது. ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை, தமிழில் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வரை வக்கரகதிக்கு இந்த சனி பகவான் வரார். Hundred and thirty eight days already ஆட்சி பெற்ற சனி நம்மளை ரொம்ப சேஃப்டியாக நம்மளை பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறார். இந்த ஹாஸ்டலில் பள்ளிக்கூடம் போகிறது பெரிய சங்கடம். பள்ளிக்கூடம் போகிறவங்க எல்லாருக்குமே தெரியும். காலேஜ் போகிறதுல கொஞ்சம் ஜாலி இருக்கும். ஆனால் அந்த ஹாஸ்டலில் இருக்கிறதுல பெரிய தொல்லை இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல், இந்த காலத்து ஹாஸ்டல்லாம் ஃப்ரீடமும் விட்டுட்டாங்க. நமக்கு ஹாஸ்டல் நிரம்பணும், அவ்வளோதான் முக்கியம். அதனால் ரொம்பலாம் இப்போ கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. ஆனால் கட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லா இடத்துலையும், ஆனால் கட்டுப்பாடெல்லாம் இருக்காது. ஆனால் சனி அப்படி கிடையாது. எப்பயுமே சனிக்கு ஒரே ரூல்ஸு தான், அன்னைக்கு கட்டுப்பாடு இன்னைக்கு கட்டுப்பாடு. இந்த கும்பராசிக்காரவங்க மட்டும் இந்த தப்பு பண்ணக்கூடாது, அந்த தப்பு பண்ணக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இப்படி வரக்கூடாது, பல ரூல்ஸை போட்டு வச்சிருக்காரு இந்த சனி. நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லா பேரும் ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுவான், எல்லா தப்பும் பண்ணுவான், அநியாயம் பண்ணுவான், அக்கிரமம் பண்ணுவான்.
வயிறு எரியும் நமக்கு. அட பாவி பயலை, கண்ணுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ணுறானே. பொண்டாட்டிக்கு புருஷன் துரோகம் பண்ணும், பொண்ணு புருஷனுக்கு பொண்டாட்டி துரோகம் பண்ணும், புள்ள துரோகம் பண்ணும் அப்பா அம்மாவுக்கு, எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி நடக்கும். நாம் சின்னதாக ஒரு பொய் சொல்லிட்டோம்னா முடிஞ்சுது. நம்மளை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா அந்த சீல் குத்துவாங்க. அந்த போஸ்ட்மேனுக்கு என்ன தான் பிரச்சனைன்னு தெரியாது. பார்த்துறீங்களா? சக்கு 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 சக்குன்னு குத்துவார். போஸ்ட் ஆஃபீஸ் போனீங்கன்னா தெரியும். இந்த பார்சல் வரும்போது எல்லா கோபத்தையும் அங்கே காட்டுற மாதிரியே இருக்கும். இந்த சனி பகவான் இப்படி தான். நாம் எது பண்ணாலும் குற்றம், உலகமே குற்றம் பண்ணலாம், சனிக்கு பிடிக்கும். அவங்களெல்லாம் பொறுத்து லேட்டாக அவங்களெல்லாம் செய்வார், நம்மளை மட்டும் உடனே செய்வார். இப்படி தான் சனிக்கு இப்படியெல்லாம் ஒரு ஹாஸ்டலில் தங்கியிருக்க வேண்டிய கட்டாயமாக இருக்கேன்னு கும்பராசிக்காரவங்க புலம்புறது எனக்கு காதில் நல்லா உழுவுது. அப்படிப்பட்ட ஹாஸ்டல் தான் கும்பம். அதோட வார்டன் சனி. அந்த ஆள் இப்போ கோபமாக ஆகுறார். இப்போ என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி நம்மளை டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி போவாத, இந்த ட்ரெஸ்ஸு போடாத, இப்படி பண்ணாத, என்னதான் பண்றதுன்னே மொழி பிதுங்கி இருக்கக்கூடிய கும்பம் இதில் வக்கர பயிற்சி அடைகிறாருன்னா நமக்கு பயம் வரதான் செய்யும். ஆனால் பயப்படாதீங்க. எஸ், இந்த வக்கர பயிற்சியில் உங்களுக்கு ஒரு பெரிய பலம் இருக்குது. என்னன்னா, இந்த இடத்துல நீங்கள் அவார்டு ரிவார்டுலாம் வாங்குற நேரம், அவார்டு ரிவார்டெல்லாம் வாங்குற நேரம் எப்படி தெரியுமா? இந்த இடத்துல யாரும் செய்ய முடியாத விஷயத்துல நீங்க கண்ணியமா இருந்து சக்சஸ் பண்ண போறீங்க. தவம் இருக்கிறதுல கும்பத்தை போல் யாருமே ஆள் கிடையாது. தவம் இருக்கிறதுல ஒரு விஷயத்தை இறங்கிட்டோம், பசியில் இருக்கணும்னாலும் இருப்போம், பட்னியில் இருக்கிறனாலும் இருப்பீங்க. உண்டா இல்லையா சொல்லுங்க? தன்னுடைய சோகத்தை வெளியிலேயே காட்டிக்க மாட்டீங்க. நீங்க சோகமா இருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. போலியான சிரிப்பு, போலியான புன்னகை, போலியான வாழ்க்கை, இதுல நல்ல திளைத்தவர்கள். அப்ப இந்த நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு புகழை கொடுக்க விரும்புவார், பேரை கொடுக்க விரும்புவார். நல்ல பேரை எடுக்கக்கூடிய நேரம் இது, கெடுத்துக்கிற நேரம் இல்லை. அப்ப ஒரு ஹாஸ்டல் வார்டன் நம்மளை சிரமப்படுத்துறாருன்னு நினைக்க வேண்டாம். இந்த ஹாஸ்டல் வார்டன் நமக்கு நல்ல பேரை வாங்குவதற்கு, நல்ல நிலையை அடைவதற்கு வழி செய்கிறார்னு அர்த்தம். அதுல இப்ப பாராட்டுகள் கிடைக்கும். இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சிறு சிறு அன்புகள் கிடைக்கும். நம்மளை அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய டைம், கைத்தட்டக்கூடிய நேரம், உங்களுடைய ஆளுமை உங்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய நேரம். அதனால நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும், நிறைய வாய்ப்புகள் வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு டார்கெட்டை நோக்கி லைட்டாக ஒரு கால் எடுத்து வைங்க, அடுத்த கட்டம் ஈஸியாக நடக்கும்.
அதுக்கு சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் ஒரு எலிஜிபிள், ஒரு நீங்கள் தகுதியான நபர் அப்படின்னு இந்த வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய நேரம் கும்பராசிக்கு. நண்பர்களே, இதை மட்டும் மனசில் பதிவு பண்ணிங்க. நீங்கள் ஒரு தகுதியான ஆள், இந்த ஆள் இதற்கு தகுதியானவர், இந்த தகுதிக்கு தான் இப்போதைக்கு வெற்றி கிடைக்க போகுது. அதுக்கு தான் நான் சொன்னேன், எத்தனை வெற்றியாளர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னா அவ்வளோ பேர் தோக்கடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு தகுதி இருந்ததுனால. உங்கள்கிட்ட இருக்கிற தகுதி, உங்கள்கிட்ட இருக்கிற திறமை வெளிப்படுத்தக்கூடிய காலம் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில் உங்களை உயர்த்துகிறாரே தவிர கீழே இறக்க போகிறதில்ல. நீங்கள் நினச்ச விஷயத்தை கண்டிப்பாக அடைய முடியும், வெற்றி அடைய முடியும். இதுக்கு ஒன்றே ஒன்று செய்யுங்க, வீட்டுக்குள்ளே எப்போ வெளியில் எங்கே போயிட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்குள்ளே வந்தாலும் வாசலில் ஈசான மூலையில் ஒரு பைப்பு தண்ணி வைங்க, இல்லை ஒரு குடம் தண்ணி வைங்க, காலை அலம்பிங்க, புறங்காலை அலம்பிங்க, தலையில் தண்ணி தெளிச்சிங்க, முகத்தை அலம்பிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. எக்காரணம் கொண்டு கருப்பு பொட்டு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வைக்காதீங்க. கருப்பு பொட்டு, கருப்பு ரொம்ப யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கிங்க. இந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருட்டை கொடுக்கக்கூடாது, மனசில் வெளிச்சத்தை ஏற்படுத்திக்கணும். நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. எந்த நிமிஷத்தில் வேணாலும் வாய்ப்புகள் வரும். ராத்திரி பத்து மணிக்கு ஒரு ஃபோனில் வரும். எல்லாத்தையும் பயன்படுத்துங்க. நிச்சயமாக கடல் கடந்த பயணங்கள் சிறப்பாகும், எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நேரம். டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. கும்பராசிக்காரர்களே, நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் இது கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது. நல்ல நேரம், பாராட்டுகள் வாங்கக்கூடிய நேரம். இந்த தடவை நம்ம ஜெயிக்கிறோம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.